வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்க பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் ஒரு மேடம் அவர்களுடைய பிறந்த தகவல் கொடுத்து அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை கேட்டிருந்தார் மற்றும் அவருடைய கணவருடைய பிறந்த தகவலும் கொடுத்திருந்து விளக்கப்பதிவை கேட்டிருந்தார். இவர் ஏற்கனவே இவர் சார்ந்த இவருடைய கணவருடைய ஜாதக விளக்கத்தை நாம் காணொலி பதிவாக கொடுத்திருக்கின்றோம். அதை பார்த்துவிட்டு இதை அவர் தொடர்ந்தால் அவருக்கு சிறப்பாக இருக்கும் என்று கருதுகின்றேன். மற்றும் அவருடைய கேள்வி சந்தேகங்கள் என்றால் என்னவென்றால், கணவருக்கும் இவருக்கும் அடிக்கடி பிரச்சனை வருகின்றது. இந்த பிரச்சனை தீருமா? கணவர் பிரிந்திருக்கின்றார், மீண்டும் சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படுமா? மற்றும் குழந்தை யோகம் இல்லை என்று குறிப்பிடுகின்றார். குழந்தை பாக்கியம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் குடும்பம் மற்றும் திருமணம் அமைப்பு, கணவர் சார்ந்த பிரச்சனைகள் அது எல்லாம் சரியாவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அதன் அடிப்படையில் அவருடைய நவம்சம், ராசி கட்டம் மற்றும் தசாபத்திகள் சார்ந்த பலன்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவர் வியாழக்கிழமை சதயம் நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் கும்பராசியில் மேச லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு நவாம்சம் அடிப்படையில் பார்க்கும் பொழுது லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் சுக்கிரன், நான்கில் அவருக்கு புதனும் ராகுவும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு, ஐந்தாம் இடம் செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்றது. அவருக்கு குழந்தை சார்ந்த தடை இருக்கின்றது, தாமதம் இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருந்தார். ஐந்தில் செவ்வாய் இருக்கின்றது, செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்றார், தடை தாமதம் இருக்கத்தான் செய்கின்றது. அதேபோல குழந்தை பாக்கியம் என்றாலே அதை கொடுக்கக்கூடிய குரு ஆறாம் அதிபதி அவர் நீச்சமாக இருக்கின்றார். ஏழாம் இடத்தில் நீச்சமாக இருப்பதனால் குழந்தை தாமதம் இருந்தாலும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கின்றன. அதேபோல எட்டாம் இடம் சூரியன் இருக்கின்றது. பொதுவாக ஐந்தில் குழந்தை பாக்கியம், குழந்தை சார்ந்த பலன்களை சுட்டிக்காட்டக்கூடிய ஐந்து எட்டு, அதில் செவ்வாயும் சூரியனும் தொடர்பு இருக்கின்றது. அதேபோல குருவும் நிச்சயமாக இருப்பதனால் சற்று நவம்சத்தில் தடை இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அது முழுமையாக ஒரு குறிப்பிட்ட தடை தாமதம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் ராசி கட்டமே ஒருவருடைய முழுமையான பலன்களை எடுத்துக்காட்டும். மற்றும் ஒருவருடைய ஐந்தாம் இடம் சரியாக இல்லை என்றாலோ, ஒரு குறிப்பிட்ட கிரகம் சரியாக இல்லை என்றாலோ அவருக்கு குழந்தை பாக்கியமே இல்லையா என்று சொல்லிவிட முடியாது. ஒருவருக்கு ஐந்தாம் இடம் பார்க்க வேண்டும், ஏழாம் இடம் பார்க்க வேண்டும், எட்டு ஒன்பதாம் இடம் எல்லாம் பார்க்க வேண்டும், குருவை பார்க்க வேண்டும். மற்றும் சிலருக்கு அமோகமாக இது போன்ற லாபாதிபதி பத்தாம் இடம் அமைப்பு கிரக அமைப்புகள் நன்றாக வலுவாக இருந்த தசாபதிகள் சென்று கொண்டிருந்தார் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சாத்தியங்கள் நன்றாக உள்ளன. அதனால் நாம் ஒரு குறிப்பிட்ட அடிப்படையில் நாம் சொல்லிவிட முடியாது. ஆனால் தடை தாமதம் அனைத்தையும் இந்த இடங்கள் நிச்சயமாக அது சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றும் இவருடைய லக்னாதிபதியே ஒன்பதாம் இடம் சார்ந்து வருகின்றார். பத்தில் கேது, பதினொன்றில் அவருக்கு சனியும், பன்னெண்டாம் இடம் மாந்தியும் மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். குறிப்பாக கணவரை பொறுத்து தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். கணவர் என்றாலே ஏழாம் இடம் மற்றும் ஏழாம் இடத்தில் இவருக்கு நீச்ச யோகம் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு கணவர் சார்ந்த பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள். இவர் அரசு சார்ந்த பணி அமைப்புகளில் முயற்சி செய்யலாம். குறிப்பாக ஏதேனும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுவதன் மூலமாக, அரசு சார்ந்த தேர்வுகள் எழுதுவதன் மூலமாக முயற்சி செய்யலாம். இவர் ஒரு நல்ல ஒரு ஆலோசகராக சிறந்து விளங்க முடியும். அதுபோல சமயம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் இவருக்கு சிறப்பாக பலன் கொடுக்கும். கணவர் நண்பர்கள் சார்ந்த கூட்டுத் தொழில் அமைப்பு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் ஆறாம் இடம் நிச்சயமாக இருப்பதனால் வயிறு சார்ந்த கவனம் தேவை, உணவு சார்ந்த கவனம் அதிகமாக தேவை இருக்கின்றது இவருக்கு. மற்றபடி அம்சங்கள் அனைத்தும் சிறப்பாக பொருந்திய நல்ல யோகா அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருக்கு திருமண அமைப்பை பொறுத்தவரை அது ஏழாம் இடத்தில் நீச்சமாக ஒரு நல்ல அமைப்பை பெற்றிருந்தாலும் கூட அது ஆறாம் அதிபதி நீச்சமாக இருப்பதனால், ஆறாம் இடம் என்றாலே வேலை, கடன், வம்பு, வழக்கு பிரச்சனைகளை சுட்டிக்காட்டக்கூடிய இடமாக இருப்பதனால் அவர் நீச்சமாக ஏழாம் இடத்தில் வருவது சற்று திருமண பிணக்குகள் தென்படத்தான் செய்கின்றன. மற்றபடி கிரக அமைப்புகளிலும் கிரக அமைப்புகள் அனைத்தும் இவருக்கு வலு சேர்க்கக்கூடியதாகவே இருக்கின்றன. நல்ல அமோகம் பொருந்திய யோகமான ஜாதகராகவே நவாம்சம் சுட்டி காட்டுகின்றது. மற்றும் அதிகமாக சிந்திக்கக்கூடிய திறன் மற்றும் கம்பேர் பண்ற பண்ணக்கூடிய குணம், அடுத்தவருடன் எப்பொழுதும் தொடர்புபடுத்தி பார்த்து அதை சார்ந்து தன்னுடைய தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய திறன் பொருந்தியவராக இருக்கின்றது. எப்பொழுதுமே இவர் மற்றவரை மற்றவருடைய அறிவுத்திறனை பார்த்து மற்றவருடைய இயல்பை பார்த்து புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தன்னை இயல்பாக மெருகேற்றிக் கொள்ளக்கூடிய தன்மை இவருக்கு இயல்பாக இருக்கின்றது. இது அவருடைய நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. ராசி கட்டம் எப்படிப்பட்ட முழுமையான பலன்களை ராசி கட்டமே தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. அவருடைய வாழ்க்கையை எவ்வாறு வாழப்போகின்றார், எதிர்காலம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்பதையெல்லாம் அவருக்கு ராசி கட்டம் என்ன சொல்கின்றது மற்றும் அவருக்கு தசாபதிகள் சார்ந்த அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதையும் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இவருக்கு கும்பராசி, சதயம் நான்காம் பாதம் நட்சத்திரம், மேச லக்னம், வளர்பிறை என்று சிறப்பான ஒரு கிரக அமைப்பை கிர பிறப்பு அம்சங்களை பெற்றிருக்கின்றார். அவருக்கு பிறக்கும் பொழுது ராகு திசை ஒரு வருடம் நான்கு மாதம் இருபத்தி எட்டு நாட்கள் இருப்பு இருந்திருக்கின்றது. அவருக்கு லக்னத்திலேயே கேது இருக்கின்றது. மற்றும் இவருக்கு ஏழாம் இடத்தில் இங்கும் நீச்ச யோகம் இருக்கின்றது. சூரியன் நீச்சமாகி ராகு புதனுடன் சேர்ந்திருக்கின்றார். ராகு புதன் சார்ந்த சேர்க்கை ஒரு வர்க்கோத்தம சேர்க்கையாகவே இருக்கின்றது. கிட்டத்தட்ட ராகு புதன் செவ்வாய் இது அனைத்தும் நெருங்கிய அமைப்பை பெற்றிருக்கின்றது. மற்றும் எட்டாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சியாக சுக்கிரன் மற்றும் குருவுடன் சேர்ந்திருக்கின்றார். ஒன்பதில் மாந்தி மற்றும் இவருக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திரனும் சனியும், சனி இங்கு வக்கரமாக இருக்கின்றார். சந்திரன் சனி இரண்டுமே புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி சிறப்பான ஒரு அமைப்பை பெற்றிருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இவருக்கு ஒரு சார்பு கிரக நிலை இருக்கின்றது. ராகு கேது சார்ந்த கிரக கட்டங்களில் அனைத்து கிரகங்களும் ஒற்றை தன்மை பொருந்தியதாகும். அதாவது கிட்டத்தட்ட ஏழாம் இடத்திற்கு மேலேயே இவருக்கு அதிகமான லக்னத்தில் கேது மற்றும் கேது கூட டிகிரி அமைப்பில் பன்னெண்டு மற்றும் லக்னம் சார்ந்த சந்தி அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் ஏழாம் இடத்துக்கு பிறகான கிரகங்கள் அதிகமாக இருக்கின்றது. இது இது போன்ற தன்மை பொருந்தியவர் அதிகமாக மனதால் இயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிகமாக சிந்திக்கக்கூடிய திறன், அதிகமாக கடந்த காலத்தை பற்றிய ஆலோசனைகள் அதிகமாக இவர்களுக்கு இருக்கும். வாழ்வியல் சார்ந்த ஈடுபாடுகளில் சற்று தடை தாமதம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். அதாவது ஒரு தனிமையான சூழலை விரும்பக்கூடியவர்களாகவும் மற்றும் வாழ்வியலில் அனைவருடன் இணைந்து பயணிக்கக்கூடிய தன்மை அவர்களுக்கு இயல்பாக வருவதற்கான சாத்தியக்கூறுகளை சற்று குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி அதிகமாக சிந்திக்கும் திறன், நினைவாற்றல், அறிவுத்திறன் பொருந்திய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதே நேரம் அதிகமாக உணர்வுபூர்வமாக இயங்குகின்றார். இதுபோன்று புனர்பூ தோஷம் அமைப்பை பெற்றிருக்கின்றார். இரண்டு கிரகங்களுமே நட்சத்திர சாரம், புஷ்கர நவம்சம் நட்சத்திர சாரம் பெற்று சிறப்பாக இருக்கின்றன. இருப்பினும் அதிகமாக எமோஷனல் கனெக்டடாக இருப்பார்கள். எதையுமே உணர்வுபூர்வமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக, தன்னுடன் தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக, எளிதாக கண்ணீர் விடக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக இவர்களுடைய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார்கள். முன்பே குறிப்பிட்டபடி அடுத்தவரை தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை இயல்பாகவே இருக்கும். அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்தி உயர்த்திக் கொள்வதற்காக முயற்சிகளை மேற்கொள்வார்கள். மற்றும் நல்ல சிந்திக்கும் அறிவுத்திறன் இயல்பாகவே இருக்கின்றது. மற்றும் நல்ல ஆடை, அலங்காரம், ஆபரணம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களாகவும், தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாகவும் மற்றும் உயர்ந்த இலக்கு லட்சியங்கள் கொண்டு அதை தனக்குள் சமப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாகவும், அதிர்ஷ்டத்தை அதிகமாக விரும்பக்கூடியவர்களாகவும், இவர்களுக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய தன்மையும் அவர்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டம் என்றால் குறிப்பாக வர்த்தகம், ஆன்லைன் ஷேர், அதாவது அதிகமான முயற்சி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் திடீரென்று இவர்களுக்கு பணவரவு, சொத்துக்கள், வாழ்வில் முன்னேற்றங்கள் கிடைப்பது சாத்தியக்கூறுகள் தென்படத்தான் செய்கின்றன. அதே நேரம் ஜோதிட நாட்டம் இயல்பாகவே இருக்கின்றது. அரசு சார்ந்த அமைப்புகள் மற்றும் தொழில் சார்ந்த ஏற்றுமதி வணிக அமைப்புகள் நன்றாக தென்படுகின்றன. மற்றும் இவர் கால் சம்பந்தப்பட்ட நாம் சற்று வயிறு மற்றும் ஆரோக்கிய குறைபாடுகள் சிறிது தென்படுகின்றன. கால் சம்பந்தப்பட்ட சில ஆரோக்கிய குறைபாடுகள் வருவதற்கும் மற்றும் மூச்சு சளி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் சில, அதாவது ஸ்னீசிங், அதிகமாக தும்மல் மற்றும் இது போன்ற வீசிங் சம்பந்தப்பட்ட ஏதேனும் சிறு சிறு அதிகமாக மூச்சு வாங்கக்கூடிய, மூச்சு இறைக்கக்கூடிய தன்மை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. மற்றபடி பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. நல்ல யோகம் பொருந்திய நல்ல சிறப்பான ஜாதகராகவே இருக்கின்றார். மற்றும் இவருக்கு நீண்ட ஆயுள் உள்ளது. கணவர் சார்ந்த அமைப்பை பார்க்கும்பொழுது ஏழாம் இடம் நீச்ச அமைப்பு இருக்கின்றது. இருப்பினும் ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்தால் பரவாயில்லை, அல்லது ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருந்தால் பரவாயில்லை. இதுபோன்று ஏழாம் இடம் சார்ந்து மூன்று நான்கு கிரகங்கள் வருவது அவ்வளவு சிறப்பு என்று சொல்ல முடியாது. இதுபோல புதனும் ராகுவும் வர்க்கோத்தமும் பெற்றிருக்கின்றது. செவ்வாயும் பக்கமாக வருகின்றார். பொதுவாக புதன் ராகு தொடர்பு இருந்தாலே அவர்களுக்கு ஜோதிட நாட்டம் அதிகமாக இருக்கும். அவர்களால் வணிகம், ஷேர் மார்க்கெட், வர்த்தகம், ஆடிட்டிங் இது போன்ற அமைப்புகள், அதாவது அக்கௌண்டிங், பேங்கிங் இது போன்று கால்குலேட்டிவ் மைண்டட், அதிகமாக கணக்கு பார்த்து செயல்படக்கூடிய தன்மை பொருந்திய ஒரு கிரக அமைப்பை பெற்றதன் அடிப்படையில் இவர்களுக்கு மனதால் இயங்கக்கூடிய எந்த ஒரு வேலை அமைப்பும் இவர்களுக்கு சிறப்பாக சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மை பொருந்தியவர்களாக இருப்பதனால் அதன் அடிப்படையிலான ஒரு நல்ல ஒரு ஆலோசகராக, ஒரு கன்சல்டண்ட்டாக, நல்ல ஒரு தன்மை பொருந்தியவராக, ஆன்மீக ஈடுபாடுகள் சிறப்பாக, சமூகம் சார்ந்து இயங்குவது அனைத்தும் சிறப்பாக இவர்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக, கூட்டுத் தொழில் அமைப்புகள் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து இவருடைய பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்தில் ஆட்சியாகவே சனி வக்கரமாக இருப்பதனால் இவருக்கு நல்ல ஒரு பலன்கள் தான். அரசு சார்ந்த அமைப்புகள், வெளி மாநிலம், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் சிறப்பாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள். குறிப்பாக இவருக்கு பேங்கிங், அக்கௌண்ட்ஸ், நிர்வாகம் சார்ந்த அமைப்புகள், டீச்சிங் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அனைத்தும் நல்ல ஒரு சிறப்பான பலன் கொடுக்கக்கூடியதாகவே தென்படுகின்றன. மற்றும் இவர் தொழில் சார்ந்த அமைப்புகளிலும் அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் இது எல்லாமே இவருக்கு கை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. கணவர் சார்ந்த அமைப்பு பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் இங்கும் அவருக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் வருகின்றார். மற்றும் ஐந்தாம் அதிபதி நீச்சமாகி இவருக்கு கணவர் சார்ந்த பலன்களை கொடுத்தாலும் கூட ராகுவும் சேர்ந்து வருவது சில பிரச்சனைக்குரிய தன்மையை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு நீச்ச அமைப்பு இருந்தாலும் கணவர் அமைப்பு கண்டிப்பாக இவர் கணவருடன் சேர்ந்து செயல்பட முடியும். ஆனால் அதில் சில பிரச்சனைகள், சங்கடங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு வேளை கணவரை பிரிந்து வேறு ஒரு திருமணம் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அதே கணவர் திரும்பி வருவாரா என்றால் நிச்சயமாக நீச்ச கிரகம் இருப்பதனால் நிச்சயமாக அவரே திரும்பி வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. ஏனென்றால் ஏழாம் இடம் சார்ந்த ஒரு நீச்ச கிரகம் இருந்தாலே ஏதேனும் அடிப்படையில் அவர்கள் கணவருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் அடிப்படையில் நிச்சயமாக அந்த பந்தத்தை ஏற்படுத்தும். அது தசாபதிகள் தான் முடிவு செய்யும்.
ஒரு வேளை இவருக்கு தசாபதிகள் சாதகமாக அமையாமல் இருந்தால், ராகு சார்ந்த ஒரு அமைப்பு இருந்தால் வேற்று ஒரு திருமண பந்தத்தை ஏற்படுத்துவதற்கான சாத்தியத்தையும் அது உண்டு பண்ணும். ஆனால் இப்பொழுது எந்த தசாபதிகள் செல்கின்றன, கணவருடனே மீண்டும் சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா மற்றும் குழந்தை பலன்கள் உள்ளனவா என்றும் பார்க்கலாம். குழந்தை பலன்களை பொறுத்தவரை ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி நீச்சமாக இருப்பதனால் நவாம்சத்திலும் சில பிரச்சனைகள் இருந்தன என்பதை சுட்டிக்காட்டினேன். மற்றும் ஏழாம் இடம் ஏழாம் இடம் சரியாக நன்றாக இருக்கின்றது. ஏழாம் அதிபதியும் எட்டாம் இடம் எட்டாம் இடம் நிச்சயமாக அவருக்கு குழந்தை யோகம் இருக்கத்தான் செய்கின்றது. சற்று தாமதம் தடை அமைப்புகள் இருந்தாலும் குழந்தை யோகம் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றும் இவருக்கு அம்சங்கள் அனைத்தும் ஒருங்கே பொருந்திய நல்ல ராஜயோகம் பொருந்திய ஜாதகர். நல்ல பொருளாதார அடிப்படையில் வாழ்வியல் சார்ந்து சிறப்பாக முன்னேற முடியும். தசாபதிகள் சார்ந்து பார்க்கும்பொழுது இவருக்கு ராகு திசை தான் முதலில் ஒரு வருட கால இருப்பு. அடுத்ததாக குரு திசை ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை, அடுத்ததாக சனி திசை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, புதன் திசை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. தற்பொழுது அவருக்கு சனி திசை சென்று கொண்டிருக்கின்றது. சனி சார்ந்த அவருக்கு சந்திரன் புத்தி சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுதுதான் சூரியன் புத்தி முடிந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் சூரியன் புத்தி முடிந்திருக்கின்றது. ஒரு வருட காலத்துக்கு மேலாகிவிட்டது. இப்பொழுது சந்திரன் புத்தி சனி திசையில் நடந்து கொண்டிருக்கின்றது. சந்திரன் அவருக்கு நான்காம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் புஷ்கரண அம்சம் பெற்று சிறப்பாகவே இருக்கின்றார். நான்காம் அதிபதியாக இருப்பதனால் சந்திரன் நல்ல பலன்களை பதினொன்றாம் இடத்தில் கொடுப்பார். தாய் சார்ந்த பலன்களாக இருக்கட்டும் மற்றும் சகோதர அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியதாக உயர் வணிகம் சார்ந்து செயல்படும் பட்சத்தில் இவருக்கு நல்ல பலன்களே இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றன. ஆனாலும் நான் குறிப்பிட்டிருந்தேன், சந்திர புனர்பூ தோஷம் சனி சார்ந்த சந்திரன் புத்தி சென்று கொண்டிருக்கின்றது. அதிகமாக அன்புள்ளம் கொண்டவராக, இமோஷனலி அட்டாச்சு, உருகி உருகி எதையும் செய்யக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் எதை எளிதில் மனம் உடையக்கூடியவர்களாகவே இருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு சிறப்பான அமைப்பு இருக்கின்றது. இந்த சந்திரன் முடிந்ததுக்கு பிறகு பார்த்தோம் என்றால் அடுத்த செவ்வாய் செவ்வாய் காலகட்டம் இவருக்கு செவ்வாய் தான் லக்னாதிபதி, அவர் எட்டாம் அதிபதியும் கூட. மற்றும் அடுத்ததாக ராகு வருகின்றது. இப்போது உள்ள காலகட்டம் சற்று அவருக்கு பிரச்சனைக்குரிய காலகட்டமாக இருந்தாலும் சந்திரன் இருப்பதனால், அவர் நான்காம் அதிபதியாகவும் இருப்பதனால் கணவர் சேர்வதற்கான சாத்தியக்கூறுகளை சந்திரன் ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை அதிகமாக ஏற்படுத்துவார். அதே நேரம் அடுத்து வரக்கூடிய செவ்வாய் ராகு சற்று பிணக்கம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. குரு குரு ஒன்பதாம் அதிபதி, அவரும் எட்டாம் இடம் சார்ந்து வருவதனால் இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை சற்று கவனம் தேவை. ஆனால் இவர் வாழ்வியல் சார்ந்து, பொருளாதார முன்னேற்றம் சார்ந்து, அரசு சார்ந்து, தொழில், வர்த்தகம் இது போன்ற அமைப்புகளில் செயல்படும் பட்சத்தில் இந்த காலகட்டம் மிக மிக அமோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். மற்றும் குடும்பம் சார்ந்த அமைப்பு இரண்டாம் அதிபதி என இவருக்கு சுக்கிரன் கூட அவருக்கு எட்டாம் இடம் சார்ந்து வருவதனால் குடும்பம் இது போன்ற ரசாயனம், மருத்துவம், பாதுகாப்பு, ஹவுஸ் கீப்பிங் தொடர்பான கலைத்துறை, மீடியா சம்பந்தப்பட்ட ஜேர்னலிசம் தொடர்பான அமைப்புகளில் இருந்தால் சிறப்பு. அப்படி இல்லாமல் இருந்தால் குடும்பம் சம்பந்தப்பட்ட பிணக்குகள், பிரச்சனைகள் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. இவ்வாறு பார்க்கும்பொழுது இவருக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை சற்று கவனம் தேவை இருக்கின்றது. ஆனால் இந்த சந்திரன் புத்தியிலே மீண்டும் இந்த அக்டோபர் மாதம் வரை இருக்கின்றது. மீண்டும் சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன, இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை கவனம். அதற்கு பிறகு உள்ள புதன் இவருக்கு என்னதான் மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் புதன் நிச்சயமாக மறுபடியும் ஒரு கணவர் சார்ந்த ஒரு குடும்பம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே இருக்கும். மற்றும் அந்த ஆனால் இவருக்கு குழந்தை யோகம் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உள்ளன.
இவருக்கு நல்ல திருமண வாழ்க்கை, அதே கணவர் திரும்பி வருவாரா என்றால் இந்த சனி திசை என்பதனால் நிச்சயமாக சனி என்றாலே அவர் கடந்த காலத்தை சார்ந்து இயங்கக்கூடியவராக இருப்பார். அதன் அடிப்படையில் மீண்டும் இவர் கணவரை சேர்ந்து வாழ வேண்டும் என்ற இயக்கம் விருப்பமே இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை அவருக்கு இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த சந்திரனை நிச்சயமாக அதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. அவ்வாறு கணவருடன் சேர்ந்து வாழும் பட்சத்தில் அடுத்த செவ்வாய் புத்தியில் அவருக்கு குழந்தை யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பருக்குள் குழந்தை யோகம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபருக்கு மேலேயே அந்த ஒரு வருட காலத்திற்குள் குழந்தை யோகம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. அதற்கு அடுத்தும் ராகுவே இருப்பதனால் அவரும் ஏழாம் இடம் சார்ந்து வருவதனால் கணவருடன் சேர்ந்து செயல்படுவது, குழந்தைகள் என்றால் எட்டாம் இடம் குரு வருகின்றார். அதன் அடிப்படையில் குழந்தைகள் சார்ந்த யோகமும் கிடைப்பதற்கான காலகட்டம் சிறப்பாக இருக்கின்றது. அதாவது இவர் கணவருடன் சேர்ந்து செயல்படும் பட்சத்தில் குழந்தை யோகம் மற்றும் அவர்கள் சார்ந்த பலன்கள் அனைத்தும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இது இருக்கின்றது. கணவருடன் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் இது ஒரு போராட்டமான ஒரு காலகட்டமாகவே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை இருக்கும். அதற்கு பிறகான புதன் இவருக்கு என்னதான் மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் சிறப்பான ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடியதாக ஐடி துறை சார்ந்து செயல்பட முடியும். லா சம்பந்தப்பட்ட அமைப்புகள், ரசாயனம் தொடர்பான அமைப்புகள், இவை எல்லாமே விவசாயம் அக்ரிகல்ச்சர் தொடர்பான உணவுத்துறை தொடர்பான அமைப்புகள் அனைத்தும் இவருக்கு நல்ல யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றன. அதன் அடிப்படையில் இவர் அனைத்து அம்சங்களும் பெற்ற நல்ல யோகமான ஜாதகராக மீண்டும் இவருக்கு கணவர் சேர்ந்து இவர் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த கிரகங்களும் இறைவனும் ஏற்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையுடன் நாமும் அவருக்காக பிரார்த்தித்து அவர் வாழ்வில் எல்லா வளங்களும் புகழும் பெற்று சிறப்பாக வாழ்வதற்கு அவர் கிரக அம்சங்களும் நன்றாகவே உள்ளன என்பதை தெரிவித்து இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் மீண்டும் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.